வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நாளுக்கு நாள் ரொம்ப அநாகரிகமான ஒரு அரசியல் பண்ணிட்டு வராரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர் மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க. இங்கே சாட்டை துரைமுருகன் அவர்களும் ரொம்ப வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. அவர் என்ன அப்படி பேசினாரு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சொல்லப்போனால் இங்கே தளபதி ரசிகராவோ தொண்டராவோ தோழராவோ இருந்தீங்க அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன் அப்படின்னா என்னுடைய பதிவு, என்னுடைய யூடியூப் தளம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க விஜய் அவர்களுடைய அரசியல் சார்ந்தது மட்டும்தான். இங்கே அவருடைய கருத்துக்கள், பேச்சுக்கள், நடவடிக்கைகள், அவருடைய அரசியல் மூவ் என்னென்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் விவரிக்கிறதாகவும், அது மட்டும் இல்லைங்க, இங்கே தளபதி விஜய் அவர்களை யாராச்சும் விமர்சனம் செஞ்சாங்க அப்படின்னா நாகரிகமான முறையில் மட்டுமே பதிலையும் தரப்படும். அதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாட்டை துரைமுருகன் என்ன பேசினார் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இங்கே சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிறவர் ஒரு அரசியல் விமர்சகராக இருந்தால் பிரச்சனையே இல்லை. ஆனால் தனிநபர் தாக்குதல்லாம் நடத்துறாரு. தனிநபர் தாக்குதல் தான் நடத்துறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதையும் தாண்டி அவர் மாறி மாறி பச்சோந்தி மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். இங்கே தம்பி விஜய் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு இருந்தப்ப அவர் பேசின பேச்சுக்கும் இப்போ அரசியல்வாதி விஜய் அப்படிங்கிறப்ப அவர் பேசுகிற பேச்சுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
திரையரங்குக்குள்ள பட்டாசை கொடுத்துறான் பரதேசி பைய. அவனை கண்டிக்க வக்கில்ல, இவர் நாட்டை திருத்த போறாரா? திரையரங்குக்குள்ள ரோகிணி தியேட்டருக்குள்ள பட்டாசை விட்டானா இல்லையாங்க? ஒரு ஒரு ஏதோ ஒரு குப்பை படம், வாரிசுன்னு ஒரு படம், அந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்ல தியேட்டர்ல சேர பூரா மொத்தமா நாசம் பண்ணிட்டான். பூரா பண்ணி மேஞ்ச மாதிரி இருந்துச்சு.
அந்த சூழ்நிலையில வந்து சாதாரண ஒரு காமெடி பண்ணா கூட மக்கள் சிரிச்சு விடுறான், சின்ன நகைச்சுவை கூட. ஆனா இந்த படத்துல முழுக்க ஒரு நகைச்சுவை படம். இந்த இந்த பொங்கலுக்கு குடும்பத்தோட, குறிப்பா குழந்தைங்களோட ஒரு மூணு மணி நேரம் போயிட்டு மகிழ்ச்சியா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு வாரிசு மிகச்சிறந்த படம்.
இங்கே அவர் மட்டும்தான் விமர்சிக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதையும் தாண்டி அவருடைய ரசிகர்களை ரொம்பவே விமர்சிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் வாரிசு படம் வந்து ஒரு நல்ல படம், குழந்தைங்களோட குடும்பமாக பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம் அப்படின்னு சொன்ன அந்த வாய் தான் இப்போ அது ஒரு குப்பை படம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ யூடியூப் தளங்களில் மிகப்பெரிய வைரலாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் மோசமாக தொண்டர்களை விமர்சனம் செஞ்சுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா இங்கே ரோகிணி தேட்டர் வந்து ஏதோ பண்ணி மேஞ்ச மாதிரி போயிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவர் ஒரு கொள்கை அறிவிச்சிட்டாரு, அவர் வளர்ந்துடக்கூடாது, தன்னுடைய கட்சியிலிருந்து ஓட்டு பிரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ விஷயங்கள் பேசுறீங்களே, இதுதான் நாகரிகமான அரசியலா? இங்கே முன்னுக்கு பின் முரணா பேசுகிற அரசியல் நாம் தமிழர் கட்சியில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சமயத்தில் இப்படி உங்களுடைய உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறது இங்கே பல பேருக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து நீங்களே தான். இங்கே உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது வேற, அது ஒரு தனி ரூட்டில் போயிட்டுருக்கோ. ஆனால் நீங்கள் தளபதி விஜய் அவருடைய அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறப்ப வேற அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை ஏன் டச் பண்ணணும்? அவரை டச் பண்ணி மட்டும்தான் நீங்கள் முன்னுக்கு வரணுமா? இப்போ உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. நீங்கள் அந்த கூட்டத்தையே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சிதைக்கிறீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இங்கே நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறீங்க. ஆனால் அடிமட்ட தொண்டனில் நான் உனக்காக தான் ஓட்டு போடுவேன், உன் கூட தான் நிற்பேன் அப்படின்ட்டு ஒரு நபர் நிற்கிறாரு பார்த்தீங்களா? ஒரு நபர் இல்லை, எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? எதிர்கட்சியிலிருந்தோ இல்லை அப்படின்னா தளபதி சார்ந்த கட்சியிலிருந்தோ இப்போ நானே ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். இப்படி முன்னாடி விஜயை ரொம்ப புகழ்ந்த நீங்கள் இப்போ ஏன் இவ்வளோ மட்டமாக பேசுகிறீங்க? இங்கே தவிர்த்து விட்டு கூடயும் போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப அநாகரிகமாக இப்படி பேச்சு பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டால் உங்களுடைய தொண்டனால் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறதான். இந்த கேள்வியெல்லாம் உங்களை நோக்கி அந்த அளவுக்கு வராது. அப்படியே வந்தாலும் நீங்கள் வாயிருக்கு அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிடலாம். ஆனால் அதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் வேணும் இல்லையா? இங்கே நீங்கள் பேசுகிறது வந்து யாருக்கு லாபமோ நட்டமோ இல்லை, ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு தான் மிகப்பெரிய நட்டத்தை உண்டாக்கும்.
வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம், தென் மாநிலங்கள் எல்லா இடங்களும் ரசிகர்கள் அதிகம். கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். நான் புரியுதா? அப்ப இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாம நீங்க பேச்சு அலைஞ்சீங்கன்னா எப்படி தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க.
இங்கே மாற்றி மாற்றி பேசுறது அப்படிங்கிறது அரசியல்வாதி கண்டிப்பாக பேசுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக எல்லாராலையும் பார்க்கப்படலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. இங்கே தமிழனுக்காக போராடிட்டு இருக்கிற ஒரு நபராக அப்படின்னா இத்தனை நாளாக தெரிஞ்சிங்க. ஆனால் இப்போ தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்த உடனே உங்களுடைய சுயரூபம் என்ன அப்படிங்கிறது இங்கே தெரிய வந்திருக்கு. இதை ஏன் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே சாதாரணமாக அடிமட்ட தொண்டன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கத்தறலோ கதறலோ அப்படி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படாது. ஏன்னா அவனுடைய ஆதங்கம், அவனுடைய மெச்சூரிட்டி அப்படிங்கிறது அந்த லெவலில் தான் இருக்கும். ஆனால் ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு இல்லை இரண்டாம் கட்ட தலைவராக இருந்துக்கிட்டு நீங்களாம் இப்படி பேசுறீங்க அப்படிங்கிறப்ப தான் உங்களுடைய தம்பிகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதான். இப்படி உங்கள் கொள்கைக்கு எதிராக ஒரு கருத்து நாங்கள் போடுறோம் அப்படின்னா நீங்கள் அதை நாகரிகமான முறையில் எதிர்க்கலாம், இல்லை அதுக்கு நீங்கள் பதில் கூட சொல்லலாம், இல்லை கேள்வி கூட கேட்கலாம். ஆனால் அதையெல்லாம் விடுத்துட்டு அநாகரிகமான முறையில் பேசுறது அப்படிங்கிறது எந்த வகையில் சரி? இதுதான் அல்லு சில்லு அப்படின்னு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இங்கே அல்லு சில்லு அப்படின்னு தளபதி விஜய் சொன்னது சரியாக தான் போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே நிரூபிக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் தொண்டர்களுடைய யூடியூப் தளத்தில் மட்டும், அதாவது கமெண்ட் செக்ஷனில் மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு வராங்க. ஆனால் நீங்கள் மேடைக்கு மேடை மைக்கிக்கு முன்னாடி எல்லாமே கொண்டுட்டு போய் என் தொண்டன் மட்டும் இல்லை நானும் ஒரு அல்லு சில்லு மாதிரி தான் அப்படின்னு நீங்கள் அடிக்கடி நிரூபிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதான். இங்கே தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சதுக்கு நீங்கள் உலக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிக்கலாமே அப்படின்னு சீமான் சொன்னார் பார்த்தீங்களா? அந்த ஒரு கதறல், அந்த ஒரு வன்மம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பச்சையாக ஓப்பனாக தெரியுது அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஒரு தமிழன் ஆட்சிக்கு வரணும்னு நீங்கள் சொல்கிற நீங்கள் ஏன் விஜய் வரதை இவ்வளோ எதிர்க்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இது நாள் வரைக்கும் திமுக தான் என்னுடைய பரம எதிரின்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் இப்போ எல்லாராலும் எப்படி திரும்ப பார்க்கப்படுது? திமுக உங்களுக்கு பின்னாடி இருக்கு, உங்கள் இதில் இயக்கிறதே திமுக தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை, மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிற செயல் இருக்குது. ஸோ இப்படியே நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு வச்சுங்க, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திப்பீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். இது நாள் வரைக்கும் தோத்தது அப்படிங்கிறது வேற. ஏன் அப்படின்னா ஒரு ரூபா கூட கொடுக்காம நீங்கள் வந்து எல்லா அரசியல் தேர்தலையும் நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால தான் உங்கள் மேலே மிகப்பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் கூட இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுற அரசியல் இருக்குது பார்த்தீங்களா, அது திமுக அதிமுக விட ரொம்ப ரொம்ப மோசமாக மட்டமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எப்போ ஒரு கட்சி தலைவராக நீங்கள் பேச போகிறீங்க அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. இங்கே கட்சி தலைவர் அப்படிங்கிறப்ப திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அவர் ஒரு ஸ்டேஜில் சொன்னது தான், இங்கே நேற்று வந்தவங்களாம் நம்மளை வி விமர்சிக்கிறாங்க, நம்ம கட்சி தான் அழிக்க நினைக்கிறாங்க, அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அந்த மெச்சூரிட்டி ஏன் உங்களுக்கு இன்னும் வரல அப்படிங்கிறதான். நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் ஸ்டாலினை விமர்சிக்கிற நீங்கள் இன்னைக்கு ஏன் ஸ்டாலினே விமர்சிக்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க? ஐயா ஸ்டாலின் அவர்களே கூடயும் புகழ்ந்து பேசிடலாம் மாட்டேங்குது, ஆனால் உங்களை என்ன இப்படி பேசுகிறாரு, ரொம்ப மட்டமாக போயிருக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு நினைக்க தோணுது. இதுக்கு எல்லாமே காரணம் உங்களுடைய பேச்சுக்கள் மட்டும்தான். முன்னுக்கு பின் முரணா பேசுறது ஏன்? நாம் தமிழர் அப்படின்னு சொல்கிற நீங்கள் எல்லாருமே தமிழர் அப்படிங்கிறப்ப ஒன்றாக இணையணும் அப்படின்னு தானே. ஆனால் அதை விடுத்துட்டு இந்த தமிழர் கூட்டத்திலேருந்து இன்னொரு தமிழை வந்து கட்சி ஆரம்பித்தான் அப்படின்னா அவனை அடக்கிடணும், இல்லை அமுக்கி அப்படியே வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது ஏன்? இங்கே அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது ஏன் அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய கேள்வி. இங்கே இது நாள் வரைக்கும் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் எல்லா கருத்துக்களையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன நீங்கள், தம்பி உன்னோட கொள்கையில் இது தப்பாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாமே, அதையெல்லாம் விடுத்துட்டு நீங்கள் இந்த அளவுக்கு வன்மமாக துடிக்கிறது ஏன்? இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம், எங்கே என்னுடைய ஓட்டு, அதாவது நாம் தமிழர்ந்து தோழர்கள் கட்சிக்காரர்கள் எல்லாருமே விலகி அந்த கட்சிக்கு போய் சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு எண்ணம் தான் அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையாக பச்சையாக தெரியுது அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன். இங்கே இதே மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசியில் நீங்கள் மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கள் சிந்தனைகள் எல்லாத்தையும் பார்த்து தான் இங்கே தொண்டர்களாக இருந்தாலும் சரி, தம்பிகளாக இருந்தாலும் சரி, தோழர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே உங்களை கவர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் பேச்சு எல்லாமே இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறப்ப ஏன்டா இந்த கட்சியில் சேர்ந்தோம், ஏன்டா இவருக்கு ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வைக்கும், அவங்கள உங்கள் கட்சியிலேருந்து விலகவும் வைக்கும் அப்படிங்கிறது தான். ஒரே ஒரு மாநாடு தான், அதில் கொள்கை அறிவித்ததுக்கே நீங்கள் இவ்வளோ புலம்புறீங்க, இன்னும் சொல்லப்போனால் இவ்வளோ ஆத்திரப்படுறீங்க, கோவப்படுறீங்க அப்படின்னா அவருடைய கொள்கைகளை தாண்டி அவருடைய நடவடிக்கைகள் என்னென்ன, அவருடைய திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் சொன்னால் நீங்கள் நல்ல திட்டங்களாக இருந்தால் கூடயும் அதையும் விமர்சிக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறது தான். இங்கே உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது உங்கள் மேலே வச்சுருந்த நம்பிக்கையை நாளுக்கு நாள் குறைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு தான் சொல்ல வரேன். இங்கே உங்களை நம்பி இன்னும் சில தம்பிகள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க வெளியே தலையை காமிக்கணும் அப்படின்னா அது எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. உங்கள் கையில் அப்படின்னு சொல்கிறத விட உங்கள் வாயில் மட்டும்தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் பேசுகிற பேச்சு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இங்கே நீங்கள் பேசிட்டு போயிடுறீங்க, ஆனால் உங்களுடைய தொண்டர்கள்ட்ட ஒவ்வொரு கட்சிக்காரனும் ஏன் சக தோழர்கள் கேட்குற கேள்விக்கு கூடி உங்கள் தொண்டனால பதில் சொல்ல முடியல அப்படிங்கிறப்ப அவனுக்கு எந்த அளவுக்கு அவமானமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே. அதனால் இவன் என் தலைவனே இல்லை, இவர் என் தலைவனே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ஸோ அதனால தான் சொல்ல வரேன், இங்கே அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப நாகரிகமான முறையில் நீங்கள் எதிர்த்தீங்க அப்படின்னா அதை நாங்கள் வரவேற்கிறோம். கருத்தியல் ரீதியாக நீங்கள் கருத்தை முன் வச்சிங்க அப்படின்னா அதுக்கு நாங்களும் கருத்தியல் ரீதியாக கருத்தை முன்வைக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தும் கூட. ஸோ இதுக்கு மேலேயாச்சு நீங்கள் வந்து புலம்புறது அப்படிங்கிறது யாருக்கு மைனஸு யாருக்கு ப்ளஸ்ஸு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்ட்டு தான் நான் சொல்ல வரேன். கடைசியாக சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயந்தான். இங்கே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லவே கூடாது, விமர்சனம் பண்ணவே கூடாது அப்படின்லாம் சொல்ல வரல. அதை நாகரிக முறையில் அதில் நியாயம் இருக்குதா அப்படிங்கிற முறையில் நீங்கள் கருத்தியல் சொல்லுங்கள், விமர்சனம் பண்ணுங்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அதை தவிர்த்துட்டு இங்கே அநாகரிகமான முறையில் இன்னும் சொல்லப்போனால் முன்னுக்கு பின் பேச்சு பேசாதீங்க அப்படின்ட்டு தான் நான் சொல்ல வரேன். அது உங்களுடைய மதிப்பை மறுபடியும் மறுபடியும் குறைக்க தான் செய்யும். கண்டிப்பாக ஒருபோதும் உங்களுடைய கட்சி வளர வள வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான். ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, இங்கே தளபதி ரசிகராவோ இல்லை தொண்டராவோ தோழராவோ இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே தளபதி விஜய் அரசியல் சார்ந்த கருத்துக்கள், செயல்பாடுகள், திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நமக்கு எதிராக விமர்சனம் வைக்கிற அவங்களுக்கு நம்ம நாகரிகமான முறையில் விமர்சனம் வைப்போம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.